வாங்க தமிழர்களே, தமிழ் கோல்பல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புது பொலிவுடன் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் வரலாற்றில் மிக மோசமான சரிவை தொடர்ச்சியாக 2 நாட்களாக யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பதிவு செய்துள்ளது. இந்த தொடர் சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதற்கான காரணங்களை பற்றி வீடியோவின் முடிவில் பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பார்த்துவிட்டு தங்கத்தின் விலையை பார்ப்போம். 1 கிராம் வெள்ளியின் விலையானது 120 ஆகும், 8 கிராம் 960 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 1200 ஆகும், 100 கிராம் 12,000 ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் 1 கிலோ கட்டி வெள்ளியின் விலையானது 1,20,000 ரூபாயாக காணப்படுகிறது. இந்த வாரத்தின் தொடக்கத்தில் 1,20,000 காணப்பட்டது. மீண்டும் நமக்கு 1,20,000 காணப்படுகிறது. கடைசியாக நமக்கு ஒரு கிராமிற்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் என்கிற விலை ஏற்றத்தில் காணப்படும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் 1500, சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக நமக்கு 4150 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24க்கு தங்கத்தின் விலையானது 1 கிராம் 10,037 ஆகும், 8 கிராம் 80,296 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 1,00,370 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் 100 கிராமின் விலை 10,03,700 காணப்படுகிறது. இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலையானது கிராமிற்கு 114, சவரனுக்கு 912 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படும். அதே வேளையில் கடந்த 2 நாட்களில் இது 1050 ரூபாய் என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு அதிகபட்சமாக 2200, சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 4500 5000 என்கிற விலை நிலவரத்தில் மேற்கொண்டு தங்கத்தின் விலையானது ஏற்றம் சரிவு என்றிருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள வேளையில் அடுத்து நாம் 22க்கு தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22க்கு தங்கத்தின் விலையானது 1 கிராம் 9200, 8 கிராம் 73,600 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 92,000 ரூபாயாகவும் 100 கிராம் 9,20,000 ரூபாயாக காணப்படுகிறது. 22க்கு தங்கத்தின் விலையானது 1 கிராம் நமக்கு 105 ரூபாயும் 8 கிராமிற்கு 840 ரூபாய் என்கிற அதிரடியான விலை சரிவில் ஒரே நாளில் காணப்படும். அதே வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. ஏற்றம் என்று பார்த்தால் நமக்கு 2000, சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 4400 4850 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. அதே வேளையில் கிட்டத்தட்ட 125 ஆண்டுகளில் KGF இருந்து மட்டும் 900 டன்னுக்கு அளவுக்கு மேலான தங்கம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே 24 ஆண்டுகளுக்கு பிறகு KGF இருந்து தங்கம் பிரித்தெடுக்க மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஜூன் 2026 பாரத் கோல்ட் மைன்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கு சொந்தமான 1303 ஏக்கர் நிலத்தில் உள்ள 13 குப்பை கிடங்குகளிலிருந்து தங்கத்தை பிரித்தெடுக்கும் பணியானது தொடங்கிவிட்டது என்பதே இன்னொரு.